பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் பக்தி நிறைந்த நாள். ரிஷபம் பாசம் நிறைந்த நாள். மிதுனம் பயம் அதிகரிக்கும். கடகம் பகை ஏற்படும். சிம்மம் விவேகம் தேவை. கன்னி பரிசு பாராட்டு மழை உண்டு. துலாம் பிரீதி நிறைந்த நாள். விருச்சகம் வாழ்க்கை தரம் உயரும். தனுசு பணவரவு உண்டு. மகரம் தடங்கள் ஏற்படும். கும்பம் வெற்றி நிச்சயம். மீனம் இன் சொல் ஏற்படும். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. அதனால் எந்த விதமான புது முயற்சிகள் அனைத்தையும் இந்த வேளையில் செய்வதை தவிர்த்து விடுங்கள். வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். தொலைதூர பயணத்தை தவிர்க்க பாருங்கள். சந்திராஷ்டமம் வேளையில் யாரிடமும் வார்த்தையை விடாதீர்கள். நம்மிடம் சிறு வார்த்தைகள் கூட பெரிய பிரச்சனையில் போய் முடிவதற்கு வாய்ப்புள்ளது. உங்களுடைய அன்றாட கடமைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தியானம் செய்யுங்கள். ராசிநாதன் புதன் பகவான் என்பதால் நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி இன்பம் உண்டாகும்.